ஒரு மரணம் என்பது துரதிருஷ்டவசம்னா இது மாதிரி ஒரு மரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரக்கூடாது. எவ்வளோ வந்து சாக்லேட் பாய்களாக நம்ம சினிமாவில் வந்து பார்த்துருக்கோம், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க எல்லாம் வந்து. ஆனால் இந்த Cinema எப்படி இவரை கைவிட்டதுன்றது தான் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. உறவுகளை யாருமே இல்லைன்னா கூட வந்து அவருக்கு நெருங்கிய நட்புகள் வந்து இல்லாமல் இருந்திருக்க மாட்டாங்க. அவங்களும் ஏன் வந்து கைவிட்டாங்கன்றது ஒரு கொஸ்டினாக தான் இருக்குது. இந்த சினிமாவே அப்படிதான் சார், நல்ல மனுஷங்கள்லாம் கைவிட்டோம் சார். தருதலைங்க பொறுக்கிங்களை தூக்கி வச்சுன்னு ரசிகர் மன்றம் வச்சு கொண்டாடிங்கன்னு தூக்கி தள்ள வச்சுன்னு டான்ஸ் ஆடுவானுங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை வந்து இப்போ கட்டடம் கட்டுறதுக்கு 10 கோடி 20 கோடி 30 கோடி செலவு பண்ணி நீங்கள் கட்டடம் கட்டுறீங்க. ஒரு 1 கோடி ரூபாய் நீங்கள் கூட ஃபிக்ஸட் போட்டுக்கலாம். ஒரு 50 லட்சம் ஃபிக்ஸடில் போட்டு அதில் வர இன்ட்ரெஸ்ட்ல இருந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு செலவு பண்ணால உங்களால் 10,000 முடியலாம் 5,000 கொடுங்க. சங்கம் என்பது இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சங்கம் இருக்க தவிர அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ பெரியனா நான் பெரியனான்னு காட்டுறதுக்கோ சவால் விடுறதுக்கோ எல்லாம் சங்கம் கிடையாது. அது எந்த சங்கமாக இருக்கட்டும்.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் Cinema திறனாய்வாளர் திருமிகு சேகுரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சித்தார்த். வணக்கம்.
துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற படத்துல தனுஷ் அவர்களோடு இணைந்து நடித்த நடிகர் திரு அபிநய் அவர்கள் வந்து இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக காலமாகிட்டாரு. அவருடைய இறப்புல கூட இன்னைக்கு சொந்தக்காரங்க கூட அவ்வளோ பேர் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி வேதனைப்படுறாங்க.
இல்லை, யாருமே இல்லை, சொந்தக்காரன் யாருமே இல்லைன்றது கேள்வி.
அதான் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப ரேரஸ்ட் ரேராக தான் இந்த மாதிரியான மரணங்கள் நடக்கும். நான் சொல்ல மரணங்கள்னா துணைக்கு யாருமே இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரேரஸ்ட்டு ரேராக தான் இந்த மாதிரி இருக்கும். சொந்தக்காரனா யாராவது ஒரு சொந்தக்காரன் வந்துருவான்னு வச்சுக்கலாம். அண்ணன் தம்பி இருப்பாங்க, அப்படி இல்லைனாலும் சொந்த பந்தம் பெரிய பாப்பேன் சித்தப்பா ஏதோ ஒரு பக்கத்தில் வந்து யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து இருக்கிறது ஒன்று. சில நேரங்களில் வந்து ரொம்ப இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டு ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்க யாராவது சொந்தக்காரர் இருந்தாங்கன்னா கூட இதை வந்து இந்த உறவு முறை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்துட்டு போயிடுவாங்க. இது நம்ம போனால் கடைசி காலத்தில் அதுக்கு யார் செலவு பண்ணது போகிறது வர்றது இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு கூட சில பேர் வந்து சொந்தக்காரனே இருந்தால் கூட சொந்தக்காரன் மாதிரி காட்டிக்காமல் போயிடுவானுங்க. ஒரு அண்ணன் தம்பி அந்த மாதிரி உறவு முறைகள் இருந்தாலே வந்து இப்போ வந்து சில பேர் கண்டுக்க மாட்டேங்கிறான். அது வேற விஷயம். எல்லாமே பொருளாதார அந்த என்ன சொன்ன அந்த ஏற்றத்தாழ்வில் வந்து சில பேர் கண்டுக்காமல் போயிடுறான். இது ஏன் நம்ம செய்யணும்னு சொல்லி கூட இருக்கிறான். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் இந்த அபிநய விஷயத்தில் நான் பார்க்குறேன்னு கேட்டீங்கன்னா யாருமே வந்து சொந்த பந்தம் இல்லை. சரி, சொந்த பந்தம் இல்லைன்னா கூட நண்பர்கள் இருப்பாங்க. எப்படிப்பட்ட கொடுமையான காலகட்டம் கொரோனா காலகட்டங்களில் கூட வெளியூரில் வெளிநாடுகளில் வந்து சிக்கிக்கிட்டு வர முடியாமல் போயிடுவாங்க. அந்த சூழ்நிலையில் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து நோய் தொற்று கூட வந்து ஒரு பொருட்படுத்தாமல் எவ்வளோ இயக்கங்கள், அதுக்கப்புறம் வந்து நண்பர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வந்து அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க, அந்த மாதிரி வந்து அறக்கட்டளை நிர்வாகத்தை சார்ந்தவங்க, இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து அடக்கம் செய்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் இதுவும் கூட எப்படி அந்த மாதிரி நடக்குமான்னு தெரியல. ஏன்னா இப்போது நடிகர் சங்கம் இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த அளவுக்கு விட்டுற மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நீங்கள் சொன்னீங்க துரதிருஷ்டவசம் சொன்னீங்களா, இதுதான் உண்மையிலே ஒரு மரணம் என்பது துரதிருஷ்டவசம்னா இது மாதிரி ஒரு மரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரக்கூடாது. யாருமே இல்லாத வந்து ஒரு ஆதரவற்ற நிலையில வந்து
இல்ல எப்படியாவது மீண்டுருவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது அவர்.
இல்லை இடையில வந்து ஒரு நிகழ்வு, பொது நிகழ்வு வந்தார் அவர். அதாவது வந்து எனக்கு கேட்டால் வந்து ஒரு Cinema கலைஞனுக்குள்ள வந்து நான் கேட்டால் வந்து ஒரு அழகான இளைஞன். இப்போ கூட வந்து நமக்கு வந்து சில அந்த பிஸ்கெட் விளம்பரத்தில் வந்து பார்த்தோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஓரியோ பிஸ்கெட் விளம்பரம்.
அது பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப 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 டீசெண்டாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு இளைஞன். சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மூலையில் வந்து இந்த நடிகர்கள் இப்போது எவ்வளோ பேருக்கு இந்த Cinema வாழ்வழிக்கிறதை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஆனால் இது போன்ற ஒரு வந்து ரொம்ப சாஃப்டான மனிதர்னு சொல்கிறாங்க. அவர் முகத்தை மட்டுமே இல்லாமல் அந்த கேரக்டரே வந்து ரொம்ப சாஃப்டான மனுஷன் சொல்கிறாங்க. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துள்ளுவதோ இளமையில் இருக்கிற அந்த சின்ன வயசு அந்த போட்டாவும் சரி, அவர் வந்து அந்த விளம்பரத்தில் நடித்த போது இருந்த அந்த இதுவும் சரி, உண்மையிலேயே வந்து பார்க்கறதுக்கு வந்து வந்து ரொம்ப என்ன சொன்ன ஒரு ரொம்ப சாஃப்ட், ரொம்ப மென்மையான மனிதராக தான் அந்த அதுக்காகவே அவருக்கு அந்த விளம்பரத்துக்கு கூட வாய்ப்பு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான், அந்த பிஸ்கட் விளம்பரத்துக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எவ்வளோ வந்து சாக்லேட் பாய்களாக நம்ம சினிமாவில் வந்து பார்த்துருக்கோம், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க நம்மளுக்கு. ஆனால் இந்த Cinema எப்படி இவரை கைவிட்டதுன்றது தான் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அப்படின்னு போராடி நடிச்சிருக்காரு போல இருக்கு. அவர் கடைசியாக கூட சொல்கிறாங்க வந்து சில படங்களில் நடித்தார் சார், அந்த படங்கள்லாம் வந்து பெருசாக போகலை. அவர் நடித்த படங்கள் வந்து துள்ளுவதோ இளமைக்கு பிறகு வந்து அவர் நடித்த படங்கள் எதுவும் பெருசாக போகலை. ஒருவேளை
துப்பாக்கியுடைய வில்லனுக்கு கூட இவர் தான் டப்பிங் வாய்ஸ் கொடுத்ததா சொல்.
இவர் தான் டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருக்காரு. அட்லீஸ்ட் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக கூட இவர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கலாம் சொல்கிறார். அதுக்கு காரணம் நான் நினைக்கிறேன் என்ன கேட்டால், சினிமாவில் வந்து 1-2 வாய்ப்புகள் இருக்குது, வந்து தான் இருக்குது. ஆனால் வந்து இவருக்கு நான் நினைக்கிறேன் வந்து இவர் ஹெல்த்து ப்ராப்ளம் வந்து தொடர்ச்சியாக இவருக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும் போல இருக்கு நான் நினைக்கிறேன். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இவர் வந்து அந்த கல்லீரல் பிரச்சனை தானே அவருக்கு இருந்திருக்கு. ஸோ அது வந்து தொடர்ச்சியாக அவருக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து இருந்திருக்கு. ஆனால் வந்து எதுவும் கெட்ட பழக்கம்லாம் அவருக்கு எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. எந்த விதமான கெட்ட பழக்கம் அவருக்கு கிடையாது சார். முழுக்க முழுக்க ஹெல்த்து தான் அவருக்கு வந்து உள்ளே வந்து. ஸோ இது வந்து நானும் நம்மளையும் வந்து நான் வந்து உறவு முறையில் பல பேர் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி எந்த கெட்ட பழக்க வழக்கம் இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்ப ஆயுசுனா ஒரு 40-35 வயசுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடல் பிரச்சனையில் இல்லை ஏதாவது கிட்னி பிரச்சனை இந்த மாதிரி இறந்தவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களாம் எல்லாருக்கும் நம்ம கெட்ட பழக்கம் தான் அதெல்லாம் கிடையாது.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்த் வைஸாக சின்ன வயசுலேயே அந்த ப்ராப்ளம் ஒரு வேளை இருந்திருக்கும், அதை அப்படியே கவனிக்காமல் விட்டுருக்கலாம். இப்போ இவருக்கு யாருமே ஆதரவு இல்லாமல் இருக்கிறதுனால நமக்கே வந்து உடல்நிலை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போய் பார்த்துக்கலாம். கூட இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்கல்ல, கூட இருக்க மனைவியோ பிள்ளைகளோ யாரோ ஒருத்தர் போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஃபினான்ஷியலாக இல்லைன்னா அதை கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? பொதுவாக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி யாருமே இல்லாத இவர் பயணப்பட்டிருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது இந்த ஜென்ரேஷன் நான் நினைக்கிறேன் சித்தார்த், இந்த நான் சொல்கிறது எங்களுடைய ஜென்ரேஷன், நான் சொல்கிறது இந்த 2K kids இருக்குல்ல, இந்த 2K கிட்ஸோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது ஏதோ வந்து ஒரு மின்னல் மாதிரி போல இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் அந்த நட்பு இருக்கும் போல இருக்கு. நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த 2K kids இந்த டீனேஜ் ஃப்ரெண்ட்ஷிப்பு இல்லை ஒரு 25 வயசுக்குள்ளே இருக்கிற அது வரைக்கும் தான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும் போல இருக்கு. அதுக்கு பிறகு வந்து இந்த நீண்ட காலம் பயணிக்கிறது. இப்போ நான்லாம் ஒரு 40 ஆண்டு காலம் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 நண்பர்களோட நான் பயணப்படுறேன். ஒருத்தர்கிட்ட 30 வருஷமாக, ஒருத்தர்கிட்ட 20 வருஷமாக, ஒருத்தர்கிட்ட 10 வருஷமாக, இப்படி வந்து நம்ம நட்புன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து நீண்ட கால நட்புன்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, அது மாதிரி நான் பயணப்படுறேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு செலக்டிவாக எல்லா நண்பரோடும் காலகாலமும் பயணிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட செலக்டிவாக சில நண்பர்கள் இருப்பாங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுன்ற மாதிரி இருப்பாங்க, ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. அவங்களோட ஒரு 4 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கு வந்து அது மாதிரி வாய்க்க பெறலையோ ஒரு வேலை, ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்துட்டு அதுக்கப்புறம் மனமான பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் குடும்பம் அப்படி போயிடுவாங்க போல இருக்கு. ஒரு வேளை அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாமல் இருக்கும் போல. இப்போ இவருக்கே கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைன்னு சொன்னதும் ஓடி வந்து உதவி பண்ணது பாலா. சொன்னாங்கல்ல, இந்த சர்வதேச இந்த HI பிரியாணிகள்லாம் சேர்ந்து அவர் வந்து தேச விரோதி தேச துரோகினாங்கல்ல, யார் இந்த பாலா. அந்த தேச துரோகி பாலா தான் ஓடி வந்து அவருக்கு இதுக்கு முன்னாடியும் உதவி செஞ்சது. இந்த டெத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, தம்பி ஓடி போய் அவரால் முடிஞ்ச உதவி பண்ணியிருக்கிறாரு. ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு உறவு இருக்கலாம், உதவி பண்ணியிருக்கலாம்.
அப்புறம் தனுஷ் அவர்களும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இன்னும் கூட சில பேர் பண்ணலாம் சார், பண்ணுவாங்க கண்டிப்பாக, நிச்சயமாக. அந்த அளவுக்கெல்லாம் நெஞ்சில் ஈரம் இல்லாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. யாருமே இல்லைன்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த Cinema வந்து வட்டாரத்தில் இருக்கவங்க யாராவது ஒருத்தர் அதை வந்து அண்டர்டேக் பண்ணிப்பாங்க. அது தனுஷராக இருக்கட்டும், அது வேற யாரும் வந்து பாலா யாருமே வந்து அவர் அண்டர்டேக் பண்ணிப்பாங்க. யாருமே இல்லைன்னா அது கண்டிப்பாக விட்டுற மாட்டாங்க. அது அரசே வந்து எடுத்துக்கும். ஏன்னா அந்த மாதிரி அரசு தான் நமக்கு இருக்குது. இந்த மாதிரியான வந்து ஆதரவு இல்லாமல் யாருமே இல்லைன்னா ஒரு ரிப்போர்ட்டே போகுதுன்னா அதை உடனே அண்டர்டேக் பண்ணிப்பாங்க. அது வந்து நிச்சயமாக நடக்கும் தான். பட் நான் சொல்ல வரதுன்னு கேட்டேன்னா வந்து உறவுகளை யாருமே இல்லைன்னா கூட வந்து அவருக்கு நெருங்கிய நட்புகள் வந்து இல்லாமல் இருந்திருக்க மாட்டாங்க. அவங்களும் ஏன் வந்து கைவிட்டாங்கன்றது ஒரு ஒரு கொஸ்டினாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் என்னன்னா எனக்கு தான் கேட்டால் அந்த சினிமாவில் வந்து இது மாதிரி நான் நிறைய மரணங்கள் நான் பார்த்துருக்குறேன் சித்தார்த். அதாவது பிரபலமாக ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டவங்களாம் கூட கடைசி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாருமே இல்லாமல், கொஞ்ச நாள் முன்னாடி மதன் பாப்னு ஒரு நடிகர் இருந்தார், பார்த்தோம்ல, யாருமே இல்லை அவருக்கு யாருமே இல்லை.
காப்பாத்துறதுக்கு கூட ஆள் இல்லாம. ஆமா, முக்கிய நடிகர்கள் நிறைய பேர் அவரோட யாருமே போகவே இல்லை.
அட்லீஸ்ட் சொந்தக்காரங்க, அதாவது என்னன்னா அவங்க சொந்த உறவுக்காரங்க வந்து இருந்தாங்க, அவருக்கு மனைவி இருந்தாங்க, அவங்களுடைய வாரிசுகள் இதோ இருந்தாங்க. ஆனால் வந்து வெளி மக்கள், நான் சொல்றது கேட்டால் நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், Cinema சார்ந்த தொழில் ரீதியான உள்ள அந்த உறவுகள் யாருமே வரல. அதுக்கப்புறம் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு மரியாதை செஞ்சாங்கன்னு சொன்னாங்களே தவிர, ஒரு ஒரு எப்படி ஒரு காக்கா செத்து போனால் வந்து ஒரு கூட்டமாக வந்து ஒரு காக்கா வந்து சேருதில்ல, அந்த மாதிரி இல்லை. அதுக்கு என்ன காரணம்? இவங்க வந்து ஒரு வேளை வந்து எந்த ஒரு நிகழ்வுக்கும் போக மாட்டாங்களோ, நல்லது கெட்டதுக்கு போகணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போகாமல் கூட இருப்பாங்களா அப்படின்னு கூட ஒரு வேளை அப்படி கூட நான் யோசிப்பேன்.
ஒருவேளை பிரைம் டைம்ல வந்து Trending லயே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கூட்டம் சேரும் இருக்குதா சார்?
அது நீங்கள் கேட்குறது நல்ல கேள்வி தான், உண்மையிலே தான். அந்த இப்போ அந்த மாதிரி இருக்குது. என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், சார் இவெல்லாம் வந்து நல்ல மனுஷன் சார், வாய்ப்புகள் வந்து வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இவர் தலையை காட்டினாரு படங்களில். ஆனால் வந்து இவர் ரொம்ப அழகாக இருக்கிறதுனால கூட வந்து இவரை வந்து Cinema வந்து கைவிட்டுருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னா, இல்லை அவர் அவருடைய லாங்குவேஜ், அவருடைய இது, அவருடைய என்ன சொல்றது, அவருக்கு தெரிஞ்ச அனுபவத்தை அவர் சொல்கிறாரு.
என்ன சார் இது?
இந்த Cinema எப்பவுமே அப்படிதான் சார், தருதலைகளாக இருக்கும், பொறுக்கிகளாக இருக்கும், அவனை தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுவானுங்க. அவர் யாரை வந்து சொல்கிறாருன்னு தெரியல. நீங்கள் வந்து பிரதீப் ரங்கநாதன் நினச்சிடாதீங்க.
சார் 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 என்ன சார், நாங்க அப்படி நினைக்கவே இல்லை.
இல்லை நீங்கள் இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், நீங்கள் அப்படி நினச்சிடாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி, ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல சில பேர் பார்க்கும்போது இப்போ இந்த மாதிரி ஒரு நடிகரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து Cinema கிடச்சி அழகு மட்டுமே இல்லை, ஒழுக்கத்துலேயே நல்ல மனுஷனா இவர். யார் இந்த தம்பி இறந்துட்டார் அபிநய் வந்து ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாராம். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த கெட்ட பழக்கம் இல்லாத மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சாஃப்டான மனுஷன் சொல்கிறாங்க. Cinema வில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து Cinema கை விட்டுடுச்சுன்றதுக்காக சொல்கிறாரு. சொல்லக்கூடிய என்ன சொல்கிறாங்கன்னா, Cinema வை வந்து கூர்ந்து கவனிக்கிறவங்க சொல்கிறாங்க. இந்த Cinema வே அப்படிதான் சார், நல்ல மனுஷங்கள்லாம் கை விட்டுறோம் சார், தருதலைங்க பொறுக்கிங்களை தூக்கி வச்சுன்னு ரசிகர் மன்றம் வச்சு கொண்டாடின்னு தூக்கி தலையில் வச்சுன்னு டான்ஸ் ஆடுவானுங்க அப்படின்னு ஒருத்தர் பார்வையை வந்து பதிவு பண்ணுறாரு. என் பார்வை கிடையாது அது, ஒருத்தர் சொன்னதா சொல்ல முடியாது, யாருன்ற சொல்ல நாகரிகம் கிடையாது. அதுக்கு சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் இருக்குல்ல, அந்த அடிப்படையில் சொல்கிறாங்க. பட் நான் பார்த்தது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது போன்ற நடிகர்கள் இன்னும் கூட நிறைய பேர் இருக்கலாம் Cinema வில். ஒன்று இரண்டு படங்களை நடிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து காணப்படலாம். ஏன்னா படத்தில் ஜெயிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் வந்து ஒரு பிரபலமான, நீங்கள் சொல்கிறீங்களே ப்ரைம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அது வந்து ஒரு சில பேர் ஃப்ளூக்கில் வந்துடுறான், சில பேர் வாரிசு அடிப்படையில் வந்துடுறான், சரிங்களா. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறானுங்க. அந்த முகத்தை வந்து ஃப்ரேமில் வந்து முதல் ஃப்ரேம் வர்றதுக்கு 15 வருஷம் கஷ்டப்பட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு தெரிஞ்ச காமெடி நடிகனாக மாற முடியுது. யார் சொல்கிறது? முனிஷ்காந்த் சொல்கிறாரு. எவ்வளோ 15 வருஷம் கஷ்டப்பட்டாராம் அவர். 15 வருஷம் கஷ்டப்பட்ட பிறகுதான் நான் ஒரு நடிகன்னு சொல்லிட்டு வந்து Cinema வில் ஃப்ரேமில் வந்து நிற்க முடியுது. அவர் என்னெல்லாம் 15 வருஷம் பண்ணாருன்றதுக்கு சொல்கிறார் அவர். அவர் அனுபவத்தை என்ன, நான் மளிகை கடையில் வேலை செஞ்சேன், அங்கே வேலை செஞ்சேன், தள்ளு வண்டி ஓட்டினேன், அது ஓட்டினேன் எல்லாம் சொல்கிறாரு. ஆனால் அந்த Cinema வில் வந்து முகத்தை காட்டுறதுக்கு 15 வருஷம் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு அவர் பதிவு பண்ணுறாரு. சொல்கிறேன் நான், என்ன சினிமாவில் நான் என்னுடைய அட்வைஸு நான் கேட்டேன், அட்வைஸ் இல்லை சஜஷன் தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் வந்து இந்த பணத்தை இந்த சினிமாவில் நடிக்கும் போதே இந்த பணத்தை வந்து கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தா உடல் நலத்தையும் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். அப்பப்போ உடம்பு வச்சுக்கணும். நான் இதை சொல்கிறது தகுதியே இல்லைன்னு வச்சுக்கலாம், அது வேறு விஷயம். நம்மளே உடம்பு பார்த்துக்கிறது இல்லை.
அப்படி இல்லை சார்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதில் என்ன வருத்தமான விஷயம்னு சொன்னால், ஆதரவற்று இறக்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல. கடைசி நேரத்தில் பக்கத்தில் ஒருத்தர் கூட இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உயிர் போகும்போது அவர் தூங்குற மாதிரி தான் இறந்துருக்கிறாரு, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அதே ஒரு சில வந்து நடிகர்களுக்கு வந்து அப்படியே ஊரே வந்து திரண்டு வந்து மாலை மரியாதை செய்யறதையும் நான் பார்க்குறேன். இப்படியான மனிதர்கள் வந்து ரொம்ப கொடுமையான விஷயம் வந்து இந்த ஆதரவற்று தனிமையில் வந்து இறந்து போகிறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ இது வந்து சொல்லுவாங்கல்ல, ஒருத்தர் என் நண்பர் சொன்னார், என்னன்னா, சார் இந்த மாதிரி நிலைமை யாருக்குமே வரக்கூடாது சார், இந்த மாதிரி கொடுமையான ஒரு வாழ்க்கை இது. என்ன தனியாக வந்து உயிர் போகும்போது கூட பக்கத்தில் யாருமே இல்லாமல் போகிறதுன்றது வந்து நம்மளோட பிறக்கும்போது கூட அம்மா இருக்கிறாங்க ஆதரவாக அணைக்கிறதுக்கு, 2 நர்ஸுங்க இருப்பாங்க கையில் அணைச்சி தூக்கிக்கிறதுக்கு சொன்னார். ரொம்ப சொன்னது வந்து அப்படியே கம்முன்னு கேட்டேன் நான் சொன்னதை. சொன்னார், பிறக்கும்போது கூட அம்மா இருக்கிறாங்க சார், நம்மளை அணைச்சி வந்து படுத்துக்கிறதுக்கு, 2 நர்ஸுங்க மாற்றி மாற்றி தூக்கிப்பாங்க, இங்கு பாட்டில் கொண்டு போய் வைக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா அணைச்சி பத்திரமா கொண்டு போய் வைப்பாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கு பாட்டில் வச்சா கூட பார்த்தீங்கன்னா அங்கே நர்ஸுங்க அக்கம் பக்கம் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இங்கு பாட்டில் அந்த ரூமில் வந்து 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 போயிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஆனால் உயிர் எப்போ போச்சுன்னு தெரியல சார், இவர் வந்து அப்படியே ஆதரவு இல்லாமல் அப்படியே செத்துருக்கிறாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் இதை பேசுறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து அந்த இறுதி காரியம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாலாலாம் வந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக இருந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாராவது ஒருத்தர் அதை அண்டர்டேக் பண்ணி அதை வந்து பாடி வந்து நல்ல முறையில் அடக்கம் செய்வாங்கன்றது தான்.
நடிகர் அபிநய் போலவே பல நடிகர்கள் இன்னைக்கு வந்து இன்னமும் சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய வேலையை ஏன் நடிகர் சங்கம் ஏன் செய்யவே இல்லை?
சார் இப்போ எது சொன்னாலும் நடிகர் சங்கத்துக்கு நம்ம எதிராக கருத்து சொல்கிறாங்கன்ற மாதிரி வன்மத்தோட பேசுகிறாங்கன்ற பார்வை பார்க்கப்படுது. நமக்கு நோக்கம் அது கிடையாது. இன்னைக்கு நடிகர் நாசர் இருக்கலாம், விஷால் இருக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தர் வரலாம், நாளைக்கு அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு 10 வருஷம் கழிச்சு இன்னொருத்தர் கூட வரலாம். நான் சொல்றது கேட்டினா நடிகர் சங்கம் என்பது தான் நிஜம். அதில் வரக்கூடிய நிர்வாகிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிஜம் கிடையாது, அவங்கெல்லாம் நிழல் தான். அப்பப்போ மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு முறை இப்போ எம்ஜிஆர் தொடங்குனது, அதுக்கப்புறம் சிவாஜி கிட்ட வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து வந்து தலைமுறை வரலையா, விஜயகாந்த், இவங்கெல்லாம் அப்படியே மாறி மாறி வந்துட்டு இருக்காங்கல்ல, அது மாதிரி மாறிட்டே இருக்கும். நான் சொல்கிறது கேட்டினா சங்கத்தோட கட்டமைப்புன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து நான் வந்து கட்டிடம் கட்டினேன், வந்து ஸ்விம்மிங் பூல் கட்டினேன், மண்டபம் கட்டிட்டேன், அதெல்லாம் வேற.
நலிவுற்ற கலைஞர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்யணும்? இப்போ திடீர்னு ஒரு நடிகர் வந்து சிக்கல் இருக்கிறாரு, அவர் மெம்பர் ஆகிட்டாரு, மெம்பர் ஆகலைன்றதான் செகண்ட் சார். அவர் மெம்பராக இருக்கிறாரு இல்லை, தமிழ் சினிமாவில் அவர் வந்து முகத்தை காட்டியிருக்காரு. ஒரு குறைஞ்சபட்சம் நான் கேட்டேன்னா அவருக்கு வந்து மருத்துவ செலவுக்குன்னா ஒரு 10,000 ரூபாய். இப்போ இந்த ஈம சடங்குனா வந்து செய்யறதுக்கு ஒரு குழு, ஈம சடங்கு செய்யறதுக்கு ஒரு குழு, இறுதி காரியத்தை போய் அவங்க வந்து கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்திலே இருந்தாங்கன்னா கூட நம்ம போகிறோமா ஒரு மாலையை போட்டுட்டு வந்துட்டோமான்னு இல்லாமல் அந்த வந்து அடக்கம் பண்ணுற வரைக்கும் கிட்ட இருந்து செய்யறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த இறுதி காரியம் செய்யறதில்ல. இதுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் ஒரு திறந்த மனசோட ஒரு குழு அமைச்சு இதெல்லாம் பண்ணலாம். நீங்கள் அதுக்காக கட்டடம் கட்ட வேணாமான்னு நான் சொல்லவே இல்லை. கட்டடம் தேவைதான், சங்கத்துக்குன்னு ஒரு கட்டடம் தேவைதான் இல்லை. அதுக்கு வந்து நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய கோடிக்கணக்கில் நீங்கள் ஃபண்டு ஒதுக்கும் போது இதுக்கான ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒரு ஃபண்டு வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு திருமண நிகழ்ச்சியாக ஒரு 5000 ரூபாய் வந்து கவரில் வச்சு கொண்டு போய் கொடுக்கறது. அதே மாதிரி வந்து கேட்டால் இந்த மாதிரி துக்க நிகழ்ச்சிக்குன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 10,000 ரூபாய் 20,000 ஏதோ ஒரு தொகையை வந்து கொடுக்கறதுக்கு இதை பண்ணலாம். தினமா சார் சாகு போகுது.
ம்.
எப்போ ஒரு முறை வந்து ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும், அது இவர் நடித்தா இப்போ நடிக்கிறாருன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்டு தானே. இப்போ டாக்குமெண்ட்ரி படமே பார்க்க போகிறீங்க, இவர் நடிக்கிறான்னு சொன்னால் இப்போ இவர் தான் நடிகர்னு நீங்கள் யாராவது நம்பிடுங்களா? அப்போ இவர் வந்து துள்ளுவதோ இளமை படத்தை நடிச்சிருக்காரு சொல்கிறோமா? அதுக்கப்புறம் ஒரு 4 படம் ரெக்கார்டு போடுறாங்கல்ல சார். நீங்கள் கூகுளில் போனாலே அபிநயின்னு போட்டாலே வருது சார். அபிநயின்னு போட்டாலே அவருடைய வந்து வரலாம். அப்போது அந்த அளவுக்கு அறியப்பட்ட நடிகர் தானே.
ஆமா.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர், அது போண்டாமணியாக இருக்கட்டும், அது அபிநயா இருக்கட்டும், வேறு எந்த நடிகர் சில நடிகர். ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ப்ரைமில் இருக்கிறவங்களன்னா அவங்க மேலே ஒரு பார்வையும், ஒரு நலிவுற்ற இந்த 1-2 படங்களை நடித்து ஒரு 10 படங்களை நடித்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இல்லை அந்த மாதிரி இருக்கு சார்.
ம். அதாவது கன்சிஸ்டன்சி இல்லாதவங்களெல்லாம் கண்டுக்காம விடுறாங்க.
ரொம்ப தப்பான விஷயம் சித்தார்த். அது வந்து உண்மையிலே நான் சொல்கிறேன், இது வந்து நான் ஒன்றும் பெருசாக புதுசாக நான் ஒன்றும் சொல்லிடல. இது வந்து சாதாரண விஷயம்தான். இது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை வந்து இப்போ கட்டடம் கட்டுறதுக்கு 10 கோடி 20 கோடி 30 கோடி செலவு பண்ணி நீங்கள் கட்டடம் கட்டுறீங்க. ஒரு 1 கோடி ரூபாய் நீங்கள் கூட ஃபிக்ஸட் போட்டுக்கலாம். ஒரு 50 லட்சம் ஃபிக்ஸடில் போட்டு அதில் வர இன்ட்ரெஸ்ட்லேருந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு செலவு பண்ணால உங்களால் 10,000 முடியலன்னா 5,000 கொடுங்க. 5,000 ரூபாய் கொடுத்து கல்யாணத்துக்கு கொண்டு போய் வந்து நீங்கள் வந்து இது பண்ண முடியலையா, வந்து ஒரு அன்பளிப்பு கொடுக்க முடியலையா, 2,000 ரூபாய் கொடுங்க. ஸோ இதை செய்யணுன்றது அது எந்த சங்கமாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ திடீர்னு ஒருத்தர் விபத்தில் மாட்டுறாங்க, விபத்தில் சிக்கிட்டாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் உங்களால் 5 லட்சம் கொடுக்க முடியாது. கொடுக்கணும்னா கொடுக்கலாம், அது வேறு விஷயம். அது நான் அந்த ஆங்கிளில் சொல்ல, நீங்களாம் உட்காந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்களே கொடுங்கன்னு அந்த பார்வை கூட நான் சொல்லவே இல்லை. ஒரு 50,000 ரூபா கொடுங்க. ஒரு விபத்தில் சிக்கிக்கிட்டாங்க, சிக்காக இருக்கிறாங்க, வந்து காலில் அடிபட்டிருக்கு, தலையில் அடிபட்டிருக்கு, ஏதோ ஹாஸ்பிட்டலில் வந்து ஆக்சிடென்ட்டில் மாட்டிக்கிட்டாங்க, ஒரு 50,000 ரூபா கொடுங்க.
ம்.
அது கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நலிவுற்ற கலைஞராக கொடுக்கணும்ல. ஆவரேஜாக சராசரியாகவே ஒரு நடிகர் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னா இது வந்து அவங்களுக்கான ஒரு தொகைன்றதை நாங்கள் நம்ம செய்யலாமே.
ம்.
ஸோ இதை வந்து பண்ணலாம். இப்போ எல்லாரும் இப்போ இன்றைக்கி சொல்கிற கேள்வி என்னன்னா வந்து சார் நடிகர் சங்கம் ஏதாவது பண்ணுமா? எப்படி சங்கம்னு ஒன்று இருக்கிறதுனால தானே வந்து அந்த வார்த்தை வருது. சரி, யாருமே பண்ணலன்னா அப்போ எதுக்கு சங்கம்ன்றது புரியுதுங்களா? இப்போ சங்கம் என்பது இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சங்கம் இருக்க தவிர, அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ பெரியனா நான் பெரியனான்னு காட்டுறதுக்கோ சவால் விடுறதுக்கோ எல்லாம் சங்கம் கிடையாது. அது எந்த சங்கமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லி சின்ன சின்ன வெல்ஃபேர் பண்ணணும் சார். எந்த சங்கமானாலும் பண்ணணும். சங்கத்தோட நோக்கமே அதோ தான் இருக்கும். பாதிக்கப்பட்ட போது ஒருத்தன் வந்து உயிர் வந்து தவிக்கிறான், அவனுக்கு ஒரு சிகிச்சைக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு உதவி செய்யறதுக்கு சங்கம் இல்லைன்னா எதுக்கு அந்த சங்கம்? முடிஞ்சது பண்ணுங்க. உங்களால் பெரிய தொகை முடிஞ்சா சின்ன தொகை கொடுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை என்ன மாதிரியான உதவி செய்ய முடியும், பணமே கொடுக்க முடியலனா கூட உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவமனையில் கொண்டு போய் நீங்கள் சேர்க்கலாம். ஏன் அரசு மருத்துவமனையிலேயே நீங்கள் சேர்த்து கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கேர் எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட்டு அங்கே இருக்கிறவங்க பண்ணுவாங்க. இப்படி ஒரு குழு இருக்கணுன்றது. எல்லாத்துக்கும் நாசரே போவாருன்னு போக முடியும்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு கல்யாணம் இருக்கும், ஒரு துக்க நிகழ்ச்சி இருக்கும். அவர் காலையில் கல்யாணத்துக்கும் வந்து சாயந்தரம் துக்க நிகழ்ச்சிக்கும் போயிட்டு இருந்தாருன்னா அவங்களோட சொந்த வேலை பாதிக்கப்படும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒரு குழு இருக்கணும். ஒரு 10 பேர் கொண்ட குழு. அந்த 10 பேரில் ஒருத்தர் 2 பேர் ஆப்சென்ட் ஆகலாம் அதுலேயும் கூட. ஆனால் ஒரு 8 பேர் இருப்பாங்க. 8 பேர்னா 7 பேர் இருப்பாங்கல்ல. அப்போ ஒரு குழு இருக்கணுன்றது என்னுடைய பார்வை. அதை நான் ஏற்கனவே பல முறை வலியுறுத்தியிருக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்து.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.